ரிஷப ராசியில் பிறந்தோருக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினஞ்சு தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு விதமான சரணம், மனச்சரணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, ராசிநாதன் சுக்கிரன் நீச்சஸ்தானத்தில் இருந்தார். ஆனால் சனியால் பார்க்கப்பட்டதுனால உங்களுக்கு ஒரு வித குருட்டு தைரியத்தில் தான் நீங்கள் வேலை பண்ணிட்டு இருப்பீங்க. அதாவது உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தில் தான் நீங்கள் தைரியமாக வேலை பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்குள்ளார ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து உங்கள் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னா, நான்காம் வீட்டதிபதி நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் சற்று கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எடுத்த தொட்ட காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எதை எடுத்தாலும் வெற்றி தான். நீங்கள் எதுக்கு வேணால் போங்க, நீங்கள் லேட் லாட்ரிக்கு போகிறீங்களா, கேம்பிளிங்க்கு போடுறீங்களா, நீங்கள் தொட்டால் அது வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு பத்து வருஷமாக பட்ட கஷ்டங்களுக்கான விமோச்சனம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்தே உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். ஸோ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இருந்த கஷ்டங்கள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு சுயமரியாதைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வருமான அதிகரிப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். இதில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இரண்டாம் வீட்டதிபதி புதன் ஏழில் இருக்காரே, அதனால் தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், குரு பார்வையில் இருக்கிறதுனால பெருசாக வாக்குவாதம் இருக்காது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான சாதகமான நாட்கள் ரிஷபராசியில் பிறந்தோருக்குன்னு கேட்டால் நவம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்காம் தேதி நான்காம் தேதி மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும். அதன் பிறகு ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஆரம்பித்து மாலை ஆறு மணி முதல் ஆரம்பித்து ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினைந்து, பதினாறு, பதினெட்டு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நான்கு மணி வரை. அதன் பிறகு இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் நீங்கள் யாருக்கிட்டையாவது உதவி கேட்டால் கிடைக்கும். நீங்கள் உதவின்னு போய் போய் ஜஸ்ட்டு போய் உங்களை பார்க்க வந்தேன்னு சொன்னாலே போதும், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமாப்பா, நான் இருக்கேன்ப்பா, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ரொம்ப பேர் இப்போ உங்களுக்கு வருவாங்க.
It is right time to seek good friends. அவங்ககிட்ட இருந்து நல்ல உதவி எதிர்பார்க்கலாம். அதே சமயம் வருமான அதிகரிப்பு ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். கடன் ஈஸியாக கிடைக்கிறதுன்னு அதிகமான கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அதுவும் குறிப்பாக இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே புதன் ஆறாம் இடத்துக்கு துலாம் ராசிக்கு வக்கரகதியில் வரும்பொழுது உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இல்லை. அதனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உடம்புல இருந்த ஆரோக்கிய சங்கடங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். இத்தனை நாளாக உடம்பு முடியல, நெஞ்சு பகுதியில் பிரச்சனை, வயிற்று பகுதியில் பிரச்சனை, பெண்களுக்கு மாசாந்தர பிரச்சனை, கால் முட்டி வலி, கால் தேஞ்சு போச்சு, அது இதுன்னு ஆயிரத்தெட்டு குழப்பம் சொல்லியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அதெல்லாம் ஒவ்வொன்றா நிவர்த்தி ஆகும். இதில் சந்திராஷ்டம நாட்கள் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து நவம்பர் இருபத்தஞ்சு, நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நான்கு மணி நாற்பத்தேழு நிமிடம் முதல் நவம்பர் இருபத்தஞ்சு விடியற்காலை நாலு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா காரணம் என்னென்னா சந்திரன் குரு சஷ்டாஷ்டகம், அதாவது ஆறு எட்டுங்கிற அமைப்பில் குரு வந் குரு இருக்கிற இடத்துலேருந்து ஆறாம் இடத்துல சந்திரன், சந்திரன் இருக்கிற இடத்துலேருந்து எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வார்த்தைக்கும் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக பண விவகாரங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அதனால் அந்த நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்காக பைத்தியக்காரத்தனமாக சில தவறுகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு, அதுவும் குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு, குடும்பஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்தில் இருந்து குருவின் பார்வையில் வர்றதுனால ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் நிறையா இருக்கும். ஆனால் உங்களுக்கு தான் அதில் வெற்றி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணை அடங்கி போவார். அதனால் நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்கள் வீட்டில் வந்து சிதம்பரமாக ஆட்சி நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த மாதம் அது மதுரையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆட்சி அங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படு அடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. இன்ஃபேக்ட் அவருக்கு ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் ரிஷபராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகள், உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராசிநாதன் சுக்கிரன் நீச்சமாக இருக்காரு முதல் இரண்டு நாட்கள். அதுக்கப்புறம் அஸ்தங்கிதம் அடைகிறார் சூரியனோட. இதனால் என்ன பலன் அப்படின்னா அடுத்தவங்க கூட பார்ட்னர்ஷிப் சேர்ந்து படிக்கிறத தவிர்க்கணும். இந்த ஜாயிண்ட் ஸ்டடியை ரிஷபராசி நண்பர்கள் வச்சுக்கக்கூடாது. அடுத்தவங்களை நம்பினீங்கன்னா ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கூட இருக்கிறவங்க they will over shadow you. உங்களை படிக்க விடாமல், அதாவது இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லி உங்களை படிக்க விட மாட்டாங்க. ஆனால் அவங்க தனியாக உட்காந்து படிச்சிருவாங்க. அதனால் யாரையும் நம்பாதீங்க. படிக்கிற குழந்தைங்க இந்த மாதம் கொஞ்சம் மந்தத்தன்மையோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நல்ல விதமான பலன்கள் இருந்தாலும் பெரிய லாபத்தை எதிர்நோக்க முடியாது.
அதே சமயம் உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். காரணம், மூன்றாம் இடத்துல குரு இருந்து கொண்டு பதினொன்றாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. உங்களுக்கு மரியாதை உயர்வும் லாபமும் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இதில் சுகஸ்தானாதிபதியான சூரியன் பதினாறாம் தேதி வரைக்கும் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். வீடு கட்டுறதுக்கோ இல்லை வீட்டை வாங்குறதுக்கோ இல்லை வீட்டை பராமரிப்பு செலவு பண்ணுறதுக்கோ அன்வான்ட் எக்ஸ்பென்ஸ் ஆகுமே தவிர அதனால் உங்களுக்கு லாபம் கிடையாது. கடன் ஜாஸ்தியாகும், இல்லாட்டி விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த ராசியில் பிறந்த பெண்கள் குறிப்பாக ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, ஆறாம் இடத்துல சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நெஞ்சு பகுதியில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த நெஞ்சு பகுதியில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ரிஷப ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சற்று மந்தத்தன்மை இருக்கும். தொழில் வளர்ச்சி அடைவதில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், நான்காம் வீட்டதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால எந்த இடத்துலையும் உங்களுக்கு கௌரவ குறைபாடு ஏற்படாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். சொன்ன சொல் காப்பாற்றுறதுக்காக சில உடன்பிறப்புகளுடனோ அல்லது சில நண்பர்களுடனோ அனுசரி அனுசரித்து சென்று அவர்களிடம் காரியத்தை சாதித்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவன் சப்போர்ட் பண்ணுவான். அதனால் நீங்கள் யாரையும் பகைச்சிக்க முடியாது. அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்தில் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், எங்களுக்கு வந்து வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கணும்னா, ராசிநாதன் சுக்கிரன் நீச்சமாக இருக்கார். அது மட்டும் இல்லை, இதில் வந்து சூரியனும் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். நான்காம் வீட்டதிபதியும் லக்னாதிபதியும் நீச்சமாக இருக்கிறதுனால மன தைரியத்தை கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நவநீத கிருஷ்ண பெருமாள், அதாவது கிருஷ்ணருடைய ஒரு அம்சம் நவநீத கிருஷ்ணன்னு பேர். அது என்ன அப்படின்னா, கிருஷ்ணருக்கு நவநீதம்னு ஒரு வெண்ணெய் சார்ந்த ஒரு ப்ராடக்டை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது என்னென்னா, வெண்ணெயில் வந்து வெண்ணெய் எடுத்துட்டு அதில் வந்து கல்கண்டை நல்லா பொடி பண்ணி போட்டு, இல்லாட்டி சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நிவேதனம் பண்ணிவிட்டு சாப்பிடணும் நீங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அந்த அதுக்கு பேர் நவநீதம்னு பேர். அந்த நவநீதத்தை விரும்பிய கிருஷ்ணருக்கு நீங்கள் அந்த நவநீதத்தையே பிரசாதமாக, அதாவது சமர்ப்பணம் செய்து அதை உண்டு மகிழ்வது மூலமாகவும், கிருஷ்ணர் கோயிலுக்கோ அல்லது குழந்தையாக இருக்கக்கூடிய மூன்று வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ வெண்ணெயை கொஞ்சோண்டு ஊட்டிவிட்டு அவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதி அடைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். கிருஷ்ணர் வழிபாடு செய்வது உங்களுக்கு உச்சிதமான பலன்களை ஏற்படுத்தி மன நிம்மதியும் அடுத்தவர்களுடன், அதாவது அடுத்தவங்க கிட்ட கெட்ட பெயர் ஏற்படாமல் பகைமை உணர்வு இல்லாமல் பாதுகாப்பதற்கு அந்த நவநீத கிருஷ்ண பெருமான் துணை இருப்பான். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் பதினாறுக்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் இருபத்தெட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.